Gunasekara, சாப்பிடாம இங்க என்ன பண்ற? ஏன் குணா அழுகுற?
சார், செய்யக்கூடாத எதையோ செஞ்சிட்டோம்னு என் மனசு படபடக்குது சார்.
என்னாச்சு?
நாங்க உள்ளூர்காரங்களை அவசரப்பட்டு அடிச்சிருக்க கூடாது சார். அவங்களால எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்க அம்மா உசுர விட்டுரும் சார்.
டே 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 அழுகாத குணா, சொன்னா கேளுடா. என்னை பாரு, பாருடா. டேய், புரட்சின்னா என்னன்னு தெரியுமா? புரட்சியாளன்னா யாருன்னு தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட சமூகம் சிலரோட அநீதிக்கும் கட்டுப்பாட்டுக்கும் ஆளாகும். அப்படி பாதிக்கப்பட்ட கூட்டத்திலிருந்து ஒருத்தன் எந்திரிப்பான், அவன்தான் புரட்சியாளன். அவனை தலைவன் ஏத்துக்கிட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் பின்னாடி வரும், அது புரட்சி. நீங்கள்லாம் சேர்ந்து உள்ளூர் பயல்களை அடிச்சது புரட்சி. நீ புரட்சியாளன். நம்ம மண்ணுல நிறைய புரட்சிக்கும் புரட்சியாளனுக்கும் வாழ்ற காலத்துல வெற்றி கிடைக்கிறது இல்ல. ஆனா உனக்கும் உன்னால உருவான புரட்சிக்கும் கைமேல பலன் கிடைச்சிருக்கு. ஆமா குணா, மன்னாரும் அவன் கூட்டாளிகளும் அடிபட்ட மூணு நாளா இந்த பக்கமே வரல.
இருந்தாலும் பயமா இருக்கு சார்.
பயத்தையும் கவலையும் தூக்கி எறிஞ்சிட்டு தன்னம்பிக்கையை உன் தலையில தூக்கி வச்சுட்டு தைரியமா போ. இவங்களால எந்த பிரச்சனையும் வராம இருக்க என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். போ, போய் சாப்பிடு.
வாடா.
ம் அவனுங்க போட்ட ஆட்டம் தலைக்கு மேல போனதால தான் பொறுத்துக்க முடியாம ஹாஸ்டல் பசங்களுக்கும் அவங்களுக்கும் கைகலப்பாகி போச்சு. நீங்க அவங்கள கூப்பிட்டு.
சார், நானும் ஹாஸ்டலில் படித்தவன் தான். எனக்கு முந்தி படித்தவங்க எங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க. நாங்கள் படித்து முடித்து வேலை வெட்டி இல்லாமல் சுற்றும் போது அதே ஹாஸ்டலுக்கு நாங்கள் தொந்தரவு கொடுத்தோம். ஒரு நேரத்தில் அது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஒதுங்கிட்டோம். அது மாதிரி அந்த பையங்களும் ஒதுக்கிடுவாங்க சார்.
அப்படி இல்லை சார்,
இதை போய் பெருசுபடுத்தி போலீஸ் வரைக்கும் வந்திருக்கீங்களே, என்னங்க சார்?
நானும் அப்படி நினச்சதா சார். அவங்க வந்தப்பெல்லாம் அசால்ட்டா விட்டேன். மூணு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்டல் பசங்களை வெட்டுறதுக்கு அருவா கத்தியை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
அடாடா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பிரச்சனை பெருசாக நடந்திருக்கு.
ஆமாம் சார்.
நீங்கள் என்ன செய்றீங்க, பேப்பரில் கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுக்குறீங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்
வேணாம் சார், உள்ளூர் பயலுக நான் சொன்னதுக்கே திரும்பி போயிட்டாங்க. நீங்கள் கூப்பிட்டு வாயதட்டா கண்டிச்சிங்கன்னா போதும், திரும்பி வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் சார், நம்ம பயல்களும் வெளியே தருவ பயப்படாமல் போய் வருவாங்க சார்.
சரி சரி, போப்பா.
அசிங்கம், கேவலம், பதில் செய்யணும்டா.
திரும்பியுமாடா?
என்னடா பாக்குறீங்க?
டேய், எங்களுக்கு தெரியாதா? அது அம்புடு லேசுப்பட்ட காரியம் இல்ல. மொத ஒரு இடத்துல உக்காடுறா.
அது முடியாம தான்டா வலிக்கும் போதெல்லாம் புலம்புறேன்.
ஏய் நிப்பாட்டுப்பா.
டேய் இறங்குடா டேய்.
டேய் இங்க என்னடா பண்றீங்க?
ஐயா பொழுது போகல, சும்மா உட்காந்துட்டு இருக்கேன் ஐயா.
ஐயா சும்மா அந்த
சரிங்கய்யா, வண்டியில ஏறுங்கய்யா.
ஐயா
எனக்கும் பொழுது போகல, வாங்க அப்படியே காத்தாட பேசிட்டு இருந்துட்டு வருவோம்.
மாட்டணும்டா.
ஐயா
ஏறுங்கடாங்கிறல்ல.
ஐயா ஐயா சரிங்க
ஏய் உன் பேரு என்னடா?
ஐயா ஆண்டியப்பங்க ஐயா.
சடையா உன் பேரு?
செல் செல்லப்பாங்க ஐயா.
நீயே?
ஐயா அஜ்மீருங்கய்யா.
கருத்து பையில நீயே?
அவன் பேர் மன்னாருங்க ஐயா.
ஏன் அவர் சொல்ல மாட்டாரா?
நான் மன்னாருங்க ஐயா. ஐயா எங்களை எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஆ, ராமநாதபுரத்தில் இருக்கிற ராத்திரி கோர்ட்டுக்கு. பயப்படாதீங்களா, நான் மட்டும்தான் போறேன், நீங்க பேச்சு துணைக்கிட்டான். நிப்பாட்டுப்பா. ஆண்டியப்பா இறங்கு.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
சட்டையை கலத்தி உன் சேத்தாளிகிட்ட கொடு.
ஐயா எதுக்குங்க ஐயா?
கலத்தி கொடுக்குறியா நான் இறங்கட்டுமா?
ஆ சரிங்க ஐயா.
என்னடா செய்யணும் அந்த ஆளு?
ஆ இந்தாங்க
பொடி நடையா நடந்தேன்னா பொழுது விடிஞ்சிடும். ஸ்டேஷனில் வந்து சட்டையை வாங்கிக்கோ.
மாப்பிள்ள. ஐயா
ஆ பாப்பா,
சரிங்க.
மூக்கூர் விளக்கில் நிப்பாட்டுப்பா.
ஐயா நடக்க முடியாதுங்க ஐயா, பின்னாட பிற பொண்ணுங்க ஐயா. அம்மா
அபிராம முக்கில் நிப்பாட்டுப்பா.
அப்பா.
ஐயா பொண்ணுங்கிறேன், லாரியை கிரிய மறைச்சு வந்துட்டானா?
நாங்கள் என்ன அறிவு கெட்டவங்களா? சட்டையை வாங்கிட்டோம்ல, எதை மறைச்சாலும் சட்டை இல்லாத பார்த்து ஒரு பயம் கூட ஒத்தாசம் செய்ய மாட்டான் தெரியுமில. நீ நடந்தே வந்து என்னை பார்த்தா தான் உன் பாஸ்போர்ட் என்கொயரியை பிரச்சனை இல்லாமல் முடிப்பேன். இறங்குடா. நீ என்ன செய்யற தெரியுமா? எனக்கும் ஹாஸ்டலுக்கும் எந்த வித சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே வந்து காலையில் என்னை பார்க்குற, சரியா? ஏய் சரின்னு சொல்லு, இல்லைன்னா லுங்கியும் சேர்த்து அவுத்து விட்டு விடுவேன்.
ஐயா சரிங்கய்யா.
வினைய விதைச்சா அது விளையாது, துன்பம் துகிலாடும் இன்பம் இறந்தோடும்.
ஏதோ வண்டி வருது, நிறுத்தவனா? டேய் நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா, டேய் நில்லுங்கடா, டேய் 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 நிப்பாட்டுங்கடா, நடக்க முடியலடா.
நீ நலமாக நல்ல வளமாக எடை போட்டு நல்ல விதை போடு.
தூரத்துலேயே போனால் தான் கால் பண்ணாமல் இருக்கும்.
எனக்கு ஹாஸ்டலுக்கு எந்த சம்மந்தம் இல்லை.
ஆ நேரம்டா.
ஹாஸ்டலுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சொல்லி பயல்களா.